Welcome back. இது உங்கள் new world of education zoology YouTube channel. Good afternoon all of you. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால கொஞ்சம் வீடியோஸ் வந்து லேட்டாக தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் ஃபர்ஸ்ட் ஒன்ல வாட்டர் வாஸ்குலார் சிஸ்டம் தான் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து unit first one and second one complete பண்ணிட்டோம். ஆனாலும் ஒரு ஆஸ்பிரண்ட் வந்து இதில் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதை போட சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். எக்கினோடர்ம் எடுத்தோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை வந்து இன்னைக்கு நம்ம ஒன் டைம் வந்து ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்டு வாட்டர் வாஸ்குலார் சிஸ்டம், ஓகேவா? இது எந்த- எதுல இருக்கு அப்படின்னா எக்கினோடர்ம், முட்தோலிகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த கேட்டகரியில வருது. முட்தோலிகளோட சிறப்பு பண்பு என்ன அப்படின்னா இது வந்து வாட்டர் வாஸ்குலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது எதோட மாறுபாடு அப்படின்னா சீலோமிக் மாடிஃபிகேஷன். ஓகேவா? உடற்குழியோட மாறுபாடு தான் வந்து இந்த வாட்டர் வாஸ்குலார் சிஸ்டம். அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து உடற்குழியோட மாறுபாடு. அண்ட் இதோட இன்னொரு பேர் என்ன சொல்வோம் அப்படின்னா அந்த வாட்டர் வாஸ்குலார் சிஸ்டத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஆம்புலேக்ரல் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆம்புலேக்ரல் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்றோம். அண்டு இதுல என்னென்ன ஆர்கன்ஸ், என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் பங்கு பெறுது அப்படின்னு பார்த்தோம்னா மாட்ரிபோரைட், ஸ்டோன் கேனல்னு சொல்லுவோம், கல் கால்வாய், ரிங் கேனல் வளைய கால்வாய், ரேடியல் கேனல் ரேடியல் கால்வாய், டைட்மென் பாடிஸ் டைட்மென் உறுப்புகள், அண்டு லேட்ரல் கேனல் அண்ட் குழல் கால்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்ட்ஸ் வந்து ஒரு எயிட் பார்ட்ஸ் வந்து இந்த வாட்டர் வாஸ்குலார் சிஸ்டத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது. அது என்ன அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா பார்ப்போம். அண்டு மாட்ரிபோரைட் அப்படின்னு சொல்லும்போது அதோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது வந்து டோட்டலா வந்து இது வந்து இதுதான் என்ன அப்படின்னா வந்து அதோட அந்த வாட்டர் வாஸ்குலார் சிஸ்டத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற அந்த பார்ட்ஸோட டயக்ராம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் மாட்ரிபோரைட் அப்படிங்கிறது இந்த பாருங்க, மேல போட்டு இந்த பிளாக்ல போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு பாம்பு மாதிரி, that is மாட்ரிபோரைட் அப்படின்னு சொல்றோம். அதை தனியா செப்பரேட்டா இங்க நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுல பார்த்தோம் அப்படின்னா that is இதுதான் வந்து இந்த பிளாக்கா போட்டிருக்கிறது மாட்ரிபோரைட். அது என்ன ஷேப்ல இருக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரவுண்ட் ஷேப்ல இருக்கு. அண்ட் கல்காரியஸ் பிளேட். கல்காரியஸ் பிளேட் அப்படின்னா வாட்டர்ல லிவ் பண்ற அனிமல்ஸ் எல்லாமே என்ன நேச்சர்ல இருக்கும்னா கல்காரியஸ். கல்காரியஸ் மீன்ஸ் கால்சியம் கார்பனேட்டால ஆக்கப்பட்ட ஓடோட இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கல்காரியஸ் நேச்சர்ல வந்து அது இருக்கு. அண்டு இதோட ரேடியல் பொசிஷன்ல இருக்கு. பார்க்கும்போது ஒரு தட்டு மாதிரி ஒரு அமைப்புல இருக்கு. இங்க போட்டிருக்கேன் பாருங்க, ஒரு தட்டு மாதிரி ஒரு அமைப்பா வந்து இருக்கும். இந்த சர்க்கிள் ஷேப்ல உள்ளது ஒரு தட்டு மாதிரி இருக்கும். அண்ட் அதுல போர்ஸ், நிறைய போர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, டாட் டாட்டா வச்சிருக்கேன் நான் இதுல, அதுதான் போர்ஸ். எத்தனை போர்ஸ் வந்து இருக்குன்னா அப்ராக்சிமேட்டா டூ ஹண்ட்ரட் போர்ஸ் வந்து இதுல இருக்கும். அண்ட் இந்த போர்சஸ் எல்லாம் ஏ- சேர்ந்து எதை உருவாக்குது அப்படின்னா கலெக்டிங் கேனல், that is சேகரிக்கும் கால்வாய் அப்படின்னு சொல்றோம். இதை நல்லா லிசன் பண்ணா உங்களுக்கு தெரியும். அதுல சி சிலியாக்கள் நிறைய இருக்கு பாருங்க மேல புள்ளி அந்த.
வெயிட் மினிட். இப்போ இதுல பார்த்தா தெரியும், இந்த ப்ளூ கலர்ல போட்டிருக்கேன் பாருங்க, சிலியாக்கள். அதெல்லாம் அதோட டிப்புல சிலியாக்கள் இருக்கு. அதுல இன்னும் டாட் டாட்டா உள்ள போட்டிருக்கேன்ல, அதுதான் துளைகள். எத்தனை துளைகள் அப்ராக்சிமேட்டா இருக்குன்னா டூ ஹண்ட்ரட் போர்ஸ் வந்து இருக்கு. அண்டு அதெல்லாம் சேரும் போது ஒரு கேனல் இது போட்டிருக்கேன் பாருங்க, ஒரு இந்த கவ ஒரு பிரான்ச் மாதிரி இருக்கு, கவட்டை மாதிரி. அது வந்து சேர்ற இடம் சேகரிக்கும் குழாய் அப்படின்னு சொல்றோம். சேகரிக்கும் குழல், அதோட எண்ட்ல வந்து சிலியா இருக்கு. அந்த சேகரிக்கும் குழல் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல ஓபன் ஆகுது, அதுக்கு பேர் வந்து ஆம்புலா அப்படின்னு சொல்றோம். அந்த ஆம்புலா வந்து சேர்ற இடம் ஃபைனலா சேர்றதா கல் ஸ்டோ கல் கால்வாய், ஸ்டோன் கேனல் அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேவா? இதுதான் வந்து என்ன அப்படின்னா மாட்ரிபோரைட் அப்படின்னு சொல்றோம். சோ இவ்வளவு இந்த ஸ்ட்ரக்சர் ஃபுல்லா எதுல இருக்கு அப்படின்னா that is இந்த பிளாக்ல வந்து இதுக்குள்ள வந்து இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து கல் கால்வாய். கல் கால்வாய் ஸ்டோன் கேனல்னா எஸ் ஷேப்ல இருக்கு. அந்த பாம்பு மாதிரி காட்டுன எஸ் ஷேப்ல இருக்கு. அண்ட் இதுலயும் சிலியாக்கள் வந்து இருக்கும். இது வந்து சுருளான, இங்க பாருங்க, இதுல பார்க்கும்போது ஒரு காயில் மாதிரி இருக்கா, அதுக்கு பேர் லேமெல்லா அப்படின்னு சொல்றோம். அந்த காயில்டு லேமெல்லாக்கள் வந்து இதுக்குள்ள காணப்படும். அண்ட் இது எதுல போய் ஓபன் ஆகும்னா ஒரு ரிங் கேனல், வளைய கால்வாயில போய் இது திறக்கும். இங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த ஸ்டோன் கேனல், இந்த எஸ் மாதிரி ஒரு பாம்பு மாதிரி வருது. அது எதுல போய் ஓபன் ஆகுதுன்னு பார்த்தா அந்த ரெட் கலர்ல போட்டிருக்கேன் பாருங்க, வளைய கேனல், அதுல போய் வந்து இது என்ன செய்யுது அப்படின்னா ஓபன் ஆகுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து வளைய canal, ring shape, ring canal. Ring canal அப்படின்னா அந்த ரெட் கலர்ல சர்க்கிளா போட்டிருக்கேன்ல, அதுதான் ரிங் கேனல். இது வந்து ஸ்டார் ஃபிஷோட சென்டர் பார்ட், ஒரு சர்க்கிள் ஷேப் தெரியும். ஸ்டார் ஃபிஷ்ஷை பிடிச்சி பார்த்தோம்னா அந்த சென்டர்ல ஒரு வாய்ப்பகுதி, அது சர்க்கிள் ஷேப்பா இருக்குல்ல, அதுதான் வந்து இந்த வளைய கேனல். இதை சுத்திலும் பென்டாகோனல் ஷேப்ல மற்ற பார்ட்ஸ், ஆர்கன்ஸ் கிடையாது, மற்ற பார்ட்ஸ் வந்து இருக்கும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்த ரெட்டை சுத்தி தான் மற்ற எல்லாமே இருக்கு பாருங்க. லேட்ரல் இருக்கு, போலியன் வெசிகிள்ஸ் இருக்கு, டைப்மென் பாடிஸ் இருக்கு, மேட்ரிபோரைட் இருக்கு, ஸ்டோன் கேனல் இருக்கு. எல்லாமே சென்டர்ல இந்த வளைய கால்வாயை வச்சுதான் வந்து இது இருக்கும். எல்லாமே ஃபைவ் இருக்கு பாருங்க, பென்டா கோனல்னு சொல்றோம். One two three four five. And also pollen வெசிகிள்ஸை பார்த்தா one two three four five, so five இருக்கும். மாட்ரிபோரைட் மட்டும்தான் ஒன்னு இருக்கும். அப்ப பென்டாகோனல் ஷேப்ல மற்ற பார்ட்ஸ் வந்து இருக்கு. இதுதான் வந்து ரிங் கேனல் அப்படின்னு சொல்றோம். அண்டு நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா, அண்ட் ஆல்சோ இதுல என்ன இருக்குன்னா டென் டைட்மென்ஸ் பாடிஸ் வந்து பிரசன்ட் ஆயிருக்கு. இந்த இதுல ப்ளூ கலர்ல போட்டிருக்கேன் பாருங்க, கவுண்ட் பண்ணி பார்த்தா டென் இருக்கும். One two three four five six seven eight nine, ஒன்னு வந்து மறைஞ்சிருக்கு. எது வந்து மறைச்சுக்கிட்டு இருக்கு அதுன்னா இந்த மேட்ரிபோரைட் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது வந்து அதை மறைச்சுக்கிட்டு இருக்கும். சோ மொத்தம் டோட்டலா டென் டைப்மென்ஸ் பாடி இருக்கும். அதுல ஒன்னே ஒண்ணு வந்து இந்த மேட்ரிபோரைட் வந்து ம மறைச்சு காணப்படும். ஓகேவா? சோ நைன் மட்டும்தான் நம்மளுக்கு விசிபிள் ஆகுது. அண்ட் நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் பார்க்க போறது வந்து டைப்மென்ஸ் உறுப்புகள். டைப்மென்ஸ் பாடிஸ் அப்படின்னா டென் இருக்கு. இந்த ப்ளூ கலர் சர்க்கிள்குள்ள போட்டிருக்கேன் பாருங்க, one two three four five six seven eight nine ten. அந்த நைன் தான் நம்மளுக்கு விசிபிள் ஆகும். என்ன கலர்ல இருக்குன்னா மஞ்சள் நிறத்துல வந்து இருக்கு. அண்ட் ஆல்சோ பேகோசைட்டிக் செல்களை உருவாக்குற தன்மை வந்து இருக்கு. பேகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோமா, செல் குடித்தல், செல் விழுங்குதல்னு சொல்லிட்டு. சோ அந்த ப்ராசஸ்ல வந்து என்ன செய்யுதுன்னா ஈடுபடுது.
அந்த செல்கள் பாகோசைட் செல்களை வந்து உருவாக்குறது யாருன்னா அந்த டைட்மென்ஸ் உறுப்புகள். And next Polian vesicles. Polian வெசிகிள்ஸ்னா இந்த பிளாக் போட்டிருக்கேன் பாருங்க, ஒன் டூ த்ரீ, இங்க இடம் பத்தலைங்கிற சின்னதா போட்டிருக்கேன். ஃபோர், இந்த இடத்துல ஒண்ணு இருக்கு, ஃபைவ் இருக்கு. மொத்தமா ஃபைவ் போலியன்ஸ் வெசிகிள்ஸ் இருக்கு. என்ன ஷேப்லனா பியர் ஷேப்ல வந்து இருக்கு. எதுக்காகனா ஸ்டோர் ஹவுசஸ். அது என்ன செய்யும் அப்படின்னா அந்த வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு வச்சுட்டு திரும்ப வந்து அது என்ன செய்யும்னா கொடுத்துரும். ஓகேவா? கொஞ்ச நேரத்துக்கு டெம்பரரியா வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ணுது. ஓகே, அதனால இதை ஸ்டோர் ஹவுசஸ் அப்படின்னு கூட சொல்றோம். கொஸ்டின்ல வந்து கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸ்டோர் ஹவுசஸ்ன்னு வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டத்துல நான் அந்த நட்சத்திர மீன்ல எந்த ஒரு பார்ட்டை வந்து சொல்றோம் அப்படின்னா போலியன் வெசிக்கல். அண்ட் ரேடியல் கால்வாய். இதுல எது ரேடியல் கால்வாய் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா that is இது ரேடியல் கால்வாய் எப்படின்னா இங்க பாருங்க இருக்கு. இங்க இருந்து அந்த கிரீன் கலர் போட்டிருக்கேன்னா அஞ்சு அஞ்சு போட்டிருக்கேன். அதுல ஒண்ணு வளைய கால்வாயிலே இருந்து ஆரம்பிச்சு எங்க வர முடியுதுன்னா லாஸ்ட் வரை போகுது. அதுதான் ரேடியல் கால்வாய். வளையத்துல ஆரம்பிச்சு ஆமோட அந்த ஸ்டார் ஃபிஷோட இதெல்லாம் ஒவ்வொரு ஆம் கை. ஓகேவா? One two three four five arms இருக்குன்னா ஆம்ஸோட டிப்பு வர போகுது, நுனி வர போகுது. ஓகேவா? அதை தான் ரேடியல் கால்வாய்ன்னு சொல்றோம். அண்ட் முடிவுல அதோட முடிவுல என்ன இருக்குன்னா டென்டக்கிள்ஸ், உணர்வு உறுப்புகள் வந்து காணப்படும். இந்த இதுதான் இந்த கிரீனோட சென்டர் பார்ட். அந்த கால்வாய்க்கு பேர் ரேடியல் கால்வாய். அண்ட் லேட்ரல் கால்வாய் எப்படின்னா இங்க இருக்கு பாருங்க, அந்த கிரீன்ல இருந்து தனியா பிரியுது பாருங்க, ஒரு சின்ன சின்னதா பிரான்ச் மாதிரி இந்த பிரியுதா, ஒன் டூ த்ரீ. சோ ரெண்டு சைடும் ரெண்டு வரிசையில சிறிய குறுகிய பகுதியா ரேடியல் கால்வாய், இந்த பெரிய ரேடியல் கால்வாயில இருந்து சப் பிரான்ச் பிரான்ச்சா வருது, டிவிஷனா வருது பாத்தீங்களா? அதுதான் வந்து லேட்ரல் கால்வாய்னு சொல்றோம். அது என்ன எதுக்காகனா தண்ணீரை வந்து that is prevent backward flow, தண்ணி வந்து பின்னோக்கி நகர்றதை வந்து என்ன செய்யுதுன்னா தடுக்குது. அண்ட் ஃபைனலா என்னன்னா குழல் கால்கள் அப்படின்னு சொல்றோம். குழல் கால்கள் அப்படின்னா இந்த பாருங்க இருக்கு, இந்த இதுதான் இந்த போட்டிருக்கேன்ல, இதுதான் குழல் கால்கள். இதுல வந்து லேட்ரல் சைடுல இருக்கிறது வந்து லேட்ரல்னு சொன்னோம், நேரா வர்றது வந்து that is ring அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம், சாரி ரேடியல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுல பார்த்தோம்னா ஆம்புலா, இந்த பல் ஒரு பலூன் மாதிரி இருக்கு பாருங்க, that is ampulla அதுக்கு பேரு. அதோட அதுக்கு ஒரு ஸ்டெம் மாதிரி இருக்கா, ஒரு தண்டு மாதிரி, அதுக்கு பேரு போடியம் அப்படின்னு பேரு. அதோட டிப்புல என்ன ஒரு டிஸ்க் ஷேப்ல இருக்கும், அது உறிஞ்சி சக்கர்னு சொல்லுவோம். அதோட டிப்பு சக்கர், அதோட தண்டு பகுதி மாதிரி இருக்கிற பகுதி போடியம், அண்ட் அது மேல இருக்க அந்த பல்பு மாதிரி இருக்கிறது ஷேப் வந்து ஆம்புலா. இது மூணு சேர்ந்துதான் குழல் கால்கள் அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேவா? அண்ட் இதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா லோகோமோஷனுக்கு ஹெல்ப் பண்றது. அந்த நட்சத்திர மீன் வந்து லோகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றதுக்கு. அண்ட் அது வந்து தண்ணியில லீவ் பண்ணும்போது ஒரு ராக் இருக்கும் கீழே அடியில, அதுல போய் ஒட்டிக்கிறதுக்கு அட்டாச்மெண்ட்டுக்கு, அண்ட் கேப்சர் ஃபுட், ஃபுட்டை வந்து பிடிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் யாரு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா இந்த குழல் கால்கள் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து என்னன்னா வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம் அப்படின்னா that is தண்ணியை உள்ள இழுத்து அதை என்ன செய்யுது, இங்க இருந்து வர்ற தண்ணியை இந்த மேட்ரிபொரேட் உள்ள இழுத்து கொடுக்குது. அது கேனலுக்கு போகுது, ரிங்கு ரிங் கேனலுக்கு போகுது. அங்க இருந்து இந்த குழல் கால்கள் வழியா என்ன செய்யுது அப்படின்னா வெளில வந்து திரும்ப பீச்சி அடிக்குது. அப்ப தண்ணியை உள்ள இழுத்து திரும்ப பீச்சி அடிக்குது. இந்த ப்ரெஷர் ஒரு இந்த மாதிரி தண்ணியை உள்ள இழுத்து திரும்ப வெளில கொடுக்கும்போது ஒரு ப்ரெஷர் கிரியேட், ஹைட்ராலிக் ப்ரெஷர் உருவாகுது. அதனால அந்த உயிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன செய்யுதுன்னா ஈஸியா லோக்கமோஷன் அடையுது. ஓகேவா? இடம்பெயருது. இதுதான் வந்து என்னன்னா வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். இது கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருந்த இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சுச்சா என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ ஏதாவது இப்போ நம்ம first one second one unit வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கொஸ்டின்ஸ் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதையும் கொஞ்சம் டெஸ்ட் எழுதி பாருங்க. அண்ட் வேற ஏதாவது டவுட்டட் டாபிக் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னாதான் எனக்கு என்னங்கிறது தெரியும். அண்ட் ஆல்சோ கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you.